தலைவனும் தலைவியும் உணர்வு பூர்வமாக ஒன்றிணைந்து கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் கொடுக்காமல் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வது என்பது இயலாத கதையாக உள்ளது. இந்த சூழல்ல சிக்கிக் கொண்டு உள்ளனர் பல பிரபலங்கள். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பப்ளு sheetal. பொருந்த காதலுக்கு முன் உதாரணமாக திகழ்ந்த இந்த ஜோடி சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் பதிவிடுதல், ரீல்ஸ் என இளைஞர்களை குறிப்பாக சிங்கிள்ஸ்களை வெறுப்பேத்தி வந்தனர். திடீரென இவர்கள் இணைந்து எடுத்த புகைப்படங்களை டெலீட் செய்ததன் மூலம் இவர்களது பிரிவை உறுதி செய்தனர். மேலும் பப்ளு நான் முட்டாளாக இருந்து விட்டேன், ஏமாந்து விட்டேன் என்று புலம்பி தவித்து வருகிறார். அடுத்தது Kavin Losliya. Bigg Boss 3 சீசனில் கலந்து கொண்டதன் மூலம் தங்கள் காதலை உலகறிய செய்தவர்கள் இந்த ஜோடிகள். பிக் பாஸ் சீசனில் இருந்து வலுவான பிணைப்பு வெளியே வந்தவுடன் எங்களுக்குள் இல்லை என்று வெளிப்படையாக கூறி காதலை முடித்துக் கொண்டதோடு கவின் மோனிகா என்ற பெண்ணை சமீபத்தில் திருமணமும் செய்து கொண்டார். அடுத்தது RJ Suresh Divya. தாரை தப்பட்டையின் மூலம் கொடூர வில்லனாக அறிமுகமான RK Suresh சின்னத்திரை நடிகை திவ்யாவை வெகு நாட்களாக காதலித்து வந்தார். திருமணம் நிச்சயமான நிலையில் ஜாதகத்தில் கட்டம் சரியில்லை என்று நிறுத்தி வைக்கப்பட்ட கல்யாணம் இறுதியில் எங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வருகிறது, திருமணத்திற்கு முன்பே பிரிவது நல்லது என்று divya தரப்பில் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டது. இதன் முடிவாக மது என்கிற பைனான்சியரை கல்யாணம் செய்தார் சுரேஷ் அவர்கள். அடுத்தது jai anjali. எங்கேயும் எப்போதும் பலூன் போன்ற திரைப்படங்களில் சேர்ந்து நடித்தது இந்த ஜோடி. திரைத்துறையில் அதிகம் கிசுகிசுக்கப்பட்டது இவர்கள் காதல் கதைதான். இருவரின் காதலால் பட வாய்ப்புகள் குறைவதை அறிந்த anjali திடீரென பேட்டி ஒன்றில் நான் எப்பொழுது காதலிப்பதாக சொன்னேன் என்று குண்டு தூக்கி போட்டார். அடுத்தது கமல் pooja kumar. Pooja Kumar 2000 ஆண்டு வெளிவந்த காதல் ரோஜாவில் அறிமுகம் கொடுத்த இந்த ரோஜா கமலுடன் விஸ்வரூபம், விஸ்வரூபம் 2, உத்தம வில்லன் போன்ற படங்களில் இணைந்து நடித்துள்ளார். kamalhaasan இன் குடும்ப விழாவில் வெளியே ஆட்களுக்கு இடம் கொடுக்காத வகையில் பூஜா குமாரை மட்டும் அழைத்திருக்காராம். உறுதிப்படுத்தப்படாத இந்த ஜோடியின் சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் kamalhaasan எங்களது குடும்ப நண்பர், அதற்காக மட்டுமே விழாவில் பங்கு கொண்டு நின்றார் pooja kumar. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.